வணக்கம் தமிழ் உறவுகளை விவசாயம் சொன்னாங்க. இன்று நான் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா, குறுகிய கால நெல் ரகங்களுக்கு என்னென்ன உரங்களை பயன்படுத்தினா, எந்த கால இடைவெளி இடைவெளியில் பயன்படுத்தணும், எப்போது பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்துவதன் மூலம் அதிகப்படியான மகசூல் கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி முழு தகவலாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு குறுகிய கால நெல் ரகங்களை பொறுத்தவரையும் தொண்ணூறு டு நூற்றி இருபது நாளில் உள்ள ப நெல் வகைகளை வந்து நெல் பயிர்களை வந்து நம்ம குறுகிய கால நெல் ரகமாக கருதப்படுகிறது. இந்த நெல் ரகங்களுக்கு எந்தெந்த இடைவெளியில் எந்த கால சூழ்நிலையில் நாம் உரங்களை பிரித்து விட வேண்டும், என்னென்ன உரங்களை பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். அப்படி பார்க்குற வகையில் நம்ம தமிழ்நாட்டில் அதிகம் பயன்படுத்தக்கூடிய சில முக்கிய நெல் ரகங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏடிடி முப்பத்தாறு, முப்பத்தேழு, அதே மாதிரி நாற்பத்தி மூணு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தேழு, நாற்பத்தெட்டு எல்லாமே ஏடிடி வகையை சேர்ந்தது. ஏடிடி ஐம்பத்தி மூணு இது போன்று ஆடுதுறை நெல் ஆராய்ச்சி நிலையத்தில் பல்வேறு வகையான நெல் ரகங்கள் குறுகிய கால நெல் ரகமாக நம்மளுக்கு தமிழ்நாட்டில் அதிகம் பயிரிடப்படுகிறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏஎஸ்டி பதினாறு, பதினேழு, ஏஎஸ்டி இருபது இது போன்ற நெல் ரகங்களும் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய டிபிஎஸ் அஞ்சு அந்த நெல் ரகமும் இருக்குது. அதே மாதிரி எம்டியூ அஞ்சு அது மாதிரி இருக்குது. கோ நாற்பத்தி ஏழு அது மாதிரி அதுவும் அதிகமாக பயன்படுத்தாங்க. கோ ஐம்பத்தி ஒன்றுங்கிற ரகமும் அதிகமாக குறுகிய கால நெல் ரகங்களில் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது. அதாவது பின்தாளடியாக இருக்கட்டும், இல்லை குறுவை பயிராக இருக்கட்டும், இந்த இதுதான் தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலும் அதிகம் பயன்படுத்தக்கூடியது. விவசாயிகள் வந்து இந்த மாதிரி நெல் ரகங்களை தான் அதிகம் பயன்படுத்துகிறாங்க. இந்த நெல் ரகங்களுக்கு என்னென்ன உரங்களை பயன்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழு தகவலாக பார்க்க இருக்கும். நம்ம டிபிஎஸ் அஞ்சுக்கு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டுட்டோம். ஒவ்வொரு நெல் ரகத்துக்கும் தனியாக போடணும் தேவையில்லை. தொண்ணூறு டு நூற்றி இருபது நாளில் உள்ள நெல் ரகத்துக்கு என்ன பண்ணணும், ஏன்னா டிபிஎஸ் அஞ்சு ஏன் போட்டோம்னாக்கா அது கொஞ்சம் கொஞ்சம் நூற்றி இருபத்தஞ்சி நாள் அந்த ஸ்டேஜில் வரும். குறுகிய கால நெல் ரகங்களை பொறுத்த வரையும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது தொண்ணூறு டு நூற்றி இருபது நாளில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் இருபத்தொன்று டு இருபத்தி ஏழு இருபத்தஞ்சி நாளில் வந்து நீங்கள் நடவு செஞ்சிடணும். இருபத்தஞ்சி நாளில் நடவு செஞ்சிடணும். நடவு செஞ்சதுலேருந்து மூணு நாளுக்குள்ளே ஜிங்க் சல்பேட் ஏக்கருக்கு பத்து கிலோ கட்டாயம் கொடுத்தணும். அதே மாதிரி நம்ம சொல்லக்கூடிய உரங்களை வந்து அடி உரமாகவும் பயன்படுத்தலாம், மேல் உரமாகவும் பயன்படுத்தலாம். சொல்லக்கூடிய ரேஷியோ சொல்லிடுறேன். எட்டு எட்டு நாளாக பிரித்து கொள்ள வேண்டும். நடவு நட்டத்துலேருந்து எட்டு எட்டு நாளாக பிரிச்சுக்கணும். நடவு நட்ட அன்னையிலேருந்து எட்டு எட்டு நாளாக பிரிச்சுக்கணும். நம்ம சொன்ன இந்த இருபத்தி அஞ்சு நாளுக்குள்ளே நடவு செஞ்சிடணும். அப்போ மொதல் எட்டாவது நாள் வந்து இப்போ இதுக்கு தேவைப்படக்கூடிய உரம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிலோ டிஏபி அல்லது நூறு கிலோ சூப்பர் அல்லது நூற்றி இருபத்தஞ்சி கிலோ காம்ப்ளெக்ஸ். இதுதான் முதல் கட்ட உரத்தில் தேவைப்படக்கூடியது. ரெண்டாம் கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சி கிலோ யூரியா தழைச்சத்தின் அளவை பொறுத்து பயிரின் வளர்ச்சியை பொறுத்து பல்வேறு பகுதிகளாக பிரித்து விட வேண்டும். நூறுலேருந்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிலோ யூரியா இது கொடுத்துட்றோமா. இது கொடுத்தது பிறகு ஒரு இருபது இருபத்தஞ்சி கிலோ பொட்டாசு, ஒரு மத் பத்து கிலோ மல்டி மைக்ரோ நியூட்ரியன்ட் குருணை, ஒரு ரெண்டுலேருந்து நாலு கிலோ வேம். இது மட்டும் குறுகிய கால நெல் ரகங்களுக்கு போதுமான உரம். தேவைப்பட்டால் தழைச்சத்தின் அளவை குறைப்பதற்காக கடைசி கட்டமாக அம்மோனியம் சல்பேட்டோ அம்மோனியம் பாஸ்பேட்டோ பயன்படுத்திக்கலாம். இதை எவ்வாறு பயன்படுத்தணுங்கிறத பற்றி நம்ம இதில் இப்போ நான் தெளிவாக சொல்லிடுறேன். முதல் நடவு நட்ட எட்டு நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் சல்பேட் போட்டதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ டிஏபி, இருபத்தஞ்சி கிலோ யூரியா, வேம் ரெண்டுலேருந்து நாலு கிலோ முதல் எட்டாவது நாள். மறு எட்டாவது நாள் இருபத்தஞ்சி கிலோ டிஏபி, இருபத்தஞ்சி kilo urea, multi micro nutrient குருணை பத்து கிலோ இதை போட்டுருங்க. அடுத்த எட்டாவது நாள் என்ன பண்ணுறீங்கன்னா சிஎம்எஸ் நம்ம அதை சொல்ல மறந்துட்டோம். அது மாதிரி கீர்த்தி அக்ரியா ப்ளஸ்ன்னு சொல்லக்கூடிய கால்சியம் மெக்னீசியம் சல்பர் இந்த உரம் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ஐம்பது கிலோ போடணும். ஏக்கருக்கு ஐம்பது கிலோ அந்த உரம் கட்டாயம் போடணும். இது வந்து மூணாவது உரத்தில் மூவெட்டு இருபத்தி நாலாவது நாள் ஐம்பது கிலோ சிஎம்எஸ்ஸு, இருபத்தஞ்சி கிலோ யூரியா இதுகள் கூட கலந்துக்கிட்டு நீங்கள் மூணாவது கட்டமாக போடணும். அறுபது டு எழுபதாவது நாளில் நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ யூரியா, ஒரு இருபத்தஞ்சி கிலோ பொட்டாஸ் இதை மட்டும் பயன்படுத்தினா போதுமானது. இதை மட்டும் போட்டால் போதும். அப்படி வந்து வளர்ச்சி அதிகமாக இருக்குது, நான் யூரியா போட முடியாதுன்னா அம்மோனியம் சல்பேட்டோ அம்மோனியம் பாஸ்பேட்டோ ஒரு ஏக்கருக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோவிலேருந்து இருபது கிலோ பயன்படுத்தினா போதுமானது. எங்களுக்கு வந்து தழைச்சத்தின் அளவு கம்மியாக இருக்கணும், எங்கெல்லாம் அம்மோனியம் சல்பேட்டு பாஸ்பேட் வாங்கணும்னா இருபத்தஞ்சி கிலோ யூரியாவை இருபத்தஞ்சி கிலோ மணலில் கலந்து வச்சிங்கன்னா சல்பேட்டாக மாறிடும். அதை நீங்கள் பொட்டாசு கூட இருபத்தி நாலு கலந்து வச்சிங்கன்னா சல்பேட்டாக மாறிடும். அதை பொட்டாசு கூட கலந்து நீங்கள் வயலில் பயன்படுத்தலாம். இப்படி உர நிர்வாக முறையை பல்வேறு விதங்களாக பயன் பிரித்து பயன்படலாம். நேரடி நெல் விதைப்பாக இருந்ததுனாக்கா நேரடி நெல் விதைப்புக்கு எப்படின்னாக்கா அதிகப்படியான தழைச்சத்து தேவைப்படும். அப்போ நேரடி நெல் விதைப்பில் வந்து விதைச்ச பதினஞ்சு டு இருபது நாளில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி முப்பது கிலோ யூரியா பயன்படுத்திங்க. மற்றபடி நம்ம சொன்ன ரேஷியோவில் அந்த உரங்களை பயன்படுத்திக்கலாம். மிஷின் நடவு அப்படின்னாக்கா நம்ம சொன்ன அதாவது பதினெட்டு டு இருபது நாளில் நடவு நட்டுருவீங்க. இருபத்தி மூணு நாளில் வந்து நீங்கள் ஜிங்க் சல்பேட் போட்டுருவீங்க. அப்போது உரங்களை வந்து எப்படி விடணும்னா பத்து நாள் கேப்பில் நீங்கள் கொடுக்கலாம். எட்டு நாளில் கொடுத்தா ரொம்ப நல்லது, இன்னும் சிறப்பாக இருக்கும். எட்டு எட்டு நாள் கேப்பில் இருபதுலேருந்து இப்போ பதினெட்டு நாள் இப்போ நட்டுனீங்க, இருபத்தி ரெண்டு நாள் இருபதாம் நாள் அன்றைக்கி நடவு நட்டு அன்றைக்கி இதை போட்டுருங்க. இருபத்தி மூணு நாள் மொதல் உரத்தை போடுங்க. அடுத்து முப்பத்தி ஓராவது நாள் அடுத்த உரத்தை போடுங்க. முப்பத்தி ஒம்பதாம் நாள் அடுத்த உரத்தை போடுங்க. அடுத்து நாற்பத்தி எட்டாவது நாள் ஒரு உரத்தை போட்டிங்கன்னா வேலை முடியும்.
அப்போ நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே, அதாவது நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே நீங்கள் குறுகிய கால நெல் ரகங்களுக்கு உரம் கொடுக்கும்போது தான் அதிகப்படியான தூர்கள் கட்டும். உங்களுக்கு மகசூலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிற்காலத்தில் நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும். ஏன்னா ஐம்பது நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய தூர்கள் வந்து போலி தூர்கள்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அதில் வந்து கருதெல்லாம் வந்து விசுக்கு விசுக்குன்னு ஒரு இருபது நெல்மணி முப்பது நெல்மணி இருக்கும். அப்போது இந்த வாலிப அந்த நாற்பத்தஞ்சு டு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே கட்டக்கூடிய தூர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல வலிமையாக இருக்கும். அதனுடைய நெல்மணிகள் எண்ணிக்கை நூற்றி ஐம்பது நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது இரநூறு வரையும் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த குறுவை நெல் ரகத்தை பொறுத்த வரையும் இந்த மாதிரி நீங்கள் உர நிர்வாகம் செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மகசூல் கிடைக்கும். இப்போ சில ஏரியாவில் வந்து சொல்லுவாங்க, எங்கள் ஏரியாவில் வந்து பாசி தொல்லை இருக்குது, டிஏபி கிடைக்க மாட்டேங்குது, காம்ப்ளெக்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பரை பயன்படுத்திக்கலாம். நம்ம சொன்ன அந்த வழிமுறையில் வந்து பார்த்திங்கனாக்கா முதல் இருபத்தஞ்சி நாள், முதல் எட்டாவது நாள் இரு ஒரு ஐம்பது கிலோ சூப்பர், இருபத்தஞ்சி கிலோ யூரியா, ஒரு வேம் குருணை. அடுத்த எட்டாவது நாள் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு மல்டி மைக்ரோனட் பத்து கிலோ, இருபத்தஞ்சி கிலோ யூரியா, ஒரு மூட்டை சூப்பர். அடுத்து ஐம்பது கிலோ சிஎம்எஸ், அடுத்த எட்டாவது நாள் ஐம்பது கிலோ சிஎம்எஸ், இருபத்தஞ்சி கிலோ யூரியா. அடுத்த அறுபட்டு எழுபது நாளில் வந்து நீங்கள் பொட்டாசி யூரியா போட்டுடலாம். அதே மாதிரி காம்ப்ளெக்ஸ்னால் முதல்ல முதல் வாரத்தில் ஐம்பது கிலோ, ரெண்டாவது வாரத்தில் ஐம்பது கிலோ காம்ப்ளெக்ஸு, மூணாவது வாரமாக சிஎம்எஸ் போடுறோம்ல அதில் வந்து இருபத்தஞ்சி கிலோ கலந்து. இப்படி உங்களுக்கு உரங்கள் கிடைக்கலனா மாற்று வழியாக அதை பயன்படுத்திங்க. ஐம்பது கிலோவுக்கு மேலே டிஏபியை பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தேவையில்லை. வேம் போடுறதுனால மண்ணில் க தங்கியிருக்கக்கூடிய பாஸ்பரஸ் சத்தை வந்து இழுத்து வேர்களை சேமித்து வச்சு பயிருக்கு தேவையான பொழுது இந்த வேம் கொடுக்கும். இதுதான் வேமோட வேலை. இதனால தான் வேம் போட சொல்கிறோம். மற்ற துர்கற்ற குருணைகளோட இந்த குருணைகளை போட்டிங்கன்னா நல்லா மகசூல் கிடைக்கும். அதிகப்படியான தூர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி காய்ச்சலும் பாய்ச்சலுமாக நீர் நிர்வாகம் செய்யணும். உரம் போடும் போது தண்ணியை நிறைய கட்டாமல் சீரான அளவில் தண்ணி வச்சு உரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு உரம் வந்து சரியான முறையில் வந்து பயிர்களுக்கு போய் சேரும். குறுவை நெல் ரகத்தை பொறுத்த வரையும் இந்த மாதிரி உர நிர்வாக முறை, அதாவது நேரடி நெல் விதைப்பாக இருந்தால் என்ன உர உர நிர்வாகம், நடவா ஒத்தப்பத்தி நடவாக இருந்தாலும் சரி, கை நடவாக இருந்தாலும் என்ன உர நிர்வாகம், மிஷின் நடவாக இருந்தால் என்ன உர உர நிர்வாகம். உர நிர்வாகம் ஒன்று தான். இதை வந்து எந்த எப்போ எப்போ பிரித்து கொடுக்கணுங்கிறத நம்ம வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த உரங்களோட வந்து களைக்கொல்லி மருந்துகளை கலந்துக்கலாம்னா தாராளமாக களைக்கொல்லி மருந்துகளை கலந்துக்கலாம். சத்து மருந்துகளை கலந்துக்கலாம்னா தாராளமாக கலந்துக்கலாம். நுண்ணுயிரி உரங்களை மட்டும் கலந்துடாதீங்க. இதோட மற்ற ரசாயன உரங்கள், ரசாயன கெமிக்கல்ஸ் எது வேணாலும் கலந்துக்கலாம். இது கூட இந்த உரங்களோட மற்ற ஃபங்கிசைடு மருந்து, அதாவது நோய் மருந்து, ஸ்பிரிண்ட்டு, சாஃபு இது போன்ற மருந்துகளை கலந்துக்கலாம்னா தாராளமாக கலந்துக்கலாம். ஆனால் வேம்பு போடும் போதும் இந்த ஃபங்கிசைடை கலந்துக்காதீங்க.
மொதல் உரம் வேம்பு போடுறீங்க பார்த்தீங்களா, அப்போ கலந்துக்காதீங்க. கடைசி உரம் கால்சியம் மெக்னீசியம் சிஎம்எஸ் போடுறீங்களா, அந்த டைமில் கலந்துங்க. இருபத்தி நாலாவது நாள் கலந்துங்க. இடையில வந்து இந்த வேம்பு போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு எந்த ஒரு பங்கி செடியும் யூஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? இது மாதிரி உர நிர்வாக முறையில் வந்து தெளிவான முறையில் நீங்கள் வந்து இது மாதிரி பிரித்து கொடுத்தீங்கன்னா நல்ல மகசூல் கிடைக்கும். எங்களுக்கு ஆள்கள் பற்றாக்குறை அப்படின்னாக்கா உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் உரங்களை கொடுக்கலாம். ஆனால் பிரித்து கொடுத்தீங்கன்னா, ஏன் பிரித்து கொடுக்குறோம்னா நல்ல மகசூல் கிடைக்கும். நம்ம மூணு வேளை சாப்பாடும் ஒரே தடவை எடுத்துக்க முடியாதுல்ல. காலையில் என்ன சாப்பாடோ அதுதான், மதியம் என்ன சாப்பாடோ அதை தான் சாப்பிட முடியும், நைட்டு எவ்வளோ சாப்பிடுமோ அதை தான் சாப்பிட முடியும். மூணு வேளை சாப்பாடையும் வச்சு காலையிலே வச்சு மூணு வேளை இன்றைக்கி இதுதான் சாப்பாடு, காலையில் சா டிஃபனு, மத்தியானம் லஞ்சு, நைட்டு டின்னர் மூணையும் ஒன்றா சாப்பிட்ருங்க. இன்றைக்கி ஃபுல்லாக சாப்பாடு கிடையாதுன்னா சாப்பிட முடியுமா? அது கிடையாது. அது மாதிரி தான் பயிர்களுக்கு எப்போ பசிக்கிறதோ அப்போ அதற்கு தேவையான உரங்களை நம்ம தெளிவாக கொடுக்கணும். பசிக்கும் போதும் புசித்து உண்ணால் உடல் ஆரோக்கியமாக இருக்குங்கிற மாதிரி பயிர்களுக்கு எப்போ பசிக்குதோ அப்போ கொடுக்கும் போதும் ஆரோக்கியமான பயிர்கள் கிடைத்து ஆரோக்கியமான தூர்கள் கிடைத்து அதிகப்படியான மகசூல் கிடைக்கும். அதனால் விவசாயிகள் வந்து தயவுசெய்து குறுகிய கால ரக நெல் ரகங்களுக்கு உரங்களை பிரித்தெடுங்க. கொஞ்சம் சிரமம் பார்க்காம பிரித்து கொடுத்தீங்கன்னா நல்ல மகசூல் கிடைக்கும். அதேமாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, விவசாய மகன் ஏ டு Z channel பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்களை கடந்திருக்கு. என்னென்னா ஒரு வருத்தமான விஷயம், சந்தோஷத்துலேயும் வருத்தம் என்னென்னா, மூணு வருஷமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம், மூணு மூன்றரை வருஷமாக. இன்றைக்கி தான் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரு இந்த நேற்று தான் வந்திருக்கு. என்ன விவசாய சம்மந்தமாக போடுற எந்த வீடியோவுக்கும் சப்ஸ்கிரைபரும் ஏறுறதில்ல, வியூஸும் ஏறுறதில்ல. நீங்கள் மூணு வேளை சாப்பாடு வந்து சாப்பிடணும், வயிறார சாப்பிடணுன்னாக்கா யார்? விவசாயி தானே. விவசாயியும் விவசாயி சார்ந்த தொழில் செய்கிறவங்க இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் இன்றைக்கி எத்தனையோ பேர் படித்த விவசாயிகள் வந்து படித்து படிச்சுட்டு இன்றைக்கி விவசாயத்துக்கு வர்றாங்க. அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பயனுள்ள வீடியோவாக இருக்குது. நடைமுறையில் என்ன இருக்கோ அதை நம்ம எடுத்து போடுறோம். விவசாய சம்மந்தமான சேனலுக்கெல்லாம் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கலாம். நீங்கள் ஒரு ஃப்ராங்க் வீடியோவாக இருக்கட்டும், ஒரு சமையல் வீடியோவாக இருக்கட்டும், அதுக்கெல்லாம் இன்றைக்கி லேக்ஸ் கணக்கில் வியூஸ் போகுது, சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. ஏன் விவசாயியும் விவசாய சம்மந்தமான தொழில் செய்கிறவங்களையும் மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரில. அதனால தமிழன் எங்கே போனால் எங்கே போனாலும் உருப்பிட மாட்டாங்களாம். எங்கே போனாலும் எவனா இருந்தாலும் நம்மளை அடிக்கிறான். நம்மள்ட்ட ஒற்றுமை இல்லைங்கும் போதும் என்ன வெளிநாட்டுலேருந்து ஏதோ சேனல்லாம் போடுறானுவான், அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வியூஸ் எங்கேயும் அள்ளுது. தமிழ்நாட்டில் விவசாயம் சம்மந்தமாக போடுறோம், நமக்கு ஒரு சப்போர்ட் இல்லை. எனவே எனக்கு ஆதரவு கொடுத்த பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்களுக்கும் நமது எனது மனமார்ந்த நன்றியை விவசாய மகன் ஏ டு Z channel மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் நம்பிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.